ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீரையே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம எப்போவுமே யூஸ்வலாக கீரை பொரியல், மசியல், கடையல் இந்த மாதிரி பண்ணுவோம். அது மாதிரி இல்லாமல் இது டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு கட்டு அரைக்கீரை எடுத்திருக்கேன். இது அரைக்கீரையில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கூடவே ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வேக வச்சு சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கீரையுமே நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி நல்லா அலசி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி ஸ்டைலில் கண்டிப்பாக கீரை யாருமே இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. இதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்து நான் நறுக்கி வச்சுருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம இந்த வெங்காயம் தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். நார்மலாக செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கூடவே இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிடும் போதும் நல்லாயிருக்கும். நீங்கள் சப்பாத்தி பூரி செய்யும் போது கூட நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். எப்போவுமே நம்ம செய்கிற மாதிரி தக்காளி தொக்கோ இல்லை உருளைக்கிழங்கோ இல்லாமல் இதை சாப்பிட்டு பாருங்கள் வச்சு, டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ தக்காளியுமே இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுற போகிறோம். இப்போ தக்காளி வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா அது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி மெத்தடில் வந்து கண்டிப்பாக கீரையை நம்ம செஞ்சுருக்க மாட்டோம் யாரும். இது வந்து பார்த்திங்கன்னா இது அந்த கால ரெசிபி தான். எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அம்மாவுக்கு வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்தது. அந்த மாதிரி வந்து இது ரொம்ப பாரம்பரியமான ஒரு ரெசிபி தான். ஆனால் நிறைய பேருக்கு இப்போ தெரியல. ஸோ அதனால் அவங்க கூட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டோம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ அது பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்க இந்த கீரையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணியை இருத்துட்டு கீரையை இதில் சேர்த்துக்கோங்க. கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த கீரை வேணாலுமே யூஸ் பண்ணலாம். பட் அரைக்கீரையில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இந்த ரெசிபி செய்யும் போது அரைக்கீரை சேர்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம இந்த மாதிரி வதக்கும் போது கீரை பார்த்திங்கன்னா நம்ம இவ்வளோ போட்டிருக்கோம்ல, சுருங்கி கொஞ்சமாக ஆகிடும். அதனால் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க.
இப்போ இந்த கீரையை நம்ம இந்த மாதிரி செய்யும் போது குழந்தைங்க வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட இதை கட்டி கொடுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட வந்து கொஞ்சம் நெய் போட்டு சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கீரையை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுற போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட கீரை பாதியாக வந்து இந்த மாதிரி சுருங்கிடுச்சு. அது வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது வந்து டேஸ்ட்டு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் நான் இதில் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா காரத்துக்கு நான் வேறு எதுவும் ஆட் பண்ணல. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. நான் இதில் பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ எதுவும் ஆட் பண்ணல. அதனால் மிளகாத்தூள் காரம் மட்டும்ன்றதுனால கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க, அது வந்து உங்கள் விருப்பம்தான். இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கம்மியாக இருந்தது அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரே ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க, போதும். கீரை நல்லா வெந்துடும். ரொம்ப வேக வைக்க வேண்டாம். இது ஒரு விசில் வச்சு இறக்குனா போதும். இப்போ நம்ம குக்கர் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அந்த ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப் இப்போ பாருங்கள், நல்லா கீரை வந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்து லைட்டாக வந்து மசிச்சிக்கலாம். இது மாதிரி ஒரு கலர் கலரிடுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இல்லை, தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது இதுக்கு. இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஒரு மத்து வச்சு லேசாக வந்து கடைஞ்சி விட்டுருங்க. ரொம்ப மேஷ் ஆகக்கூடாது, கீரை வந்து நமக்கு தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம லேசாக அந்த மாதிரி கடைஞ்சி விட்டால் போதும். இப்போ அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு கடை கடைஞ்சிட்டு எடுத்து வச்சிடலாம் இதை. இப்போ ஓரளவுக்கு கடைஞ்சாச்சு. இதை திரும்பியுமே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு இது வந்து நல்லா சூடாகட்டும். இப்போது இந்த டைமில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல இந்த உருளைக்கிழங்கை, அதையுமே இதில் சேர்த்துடலாம். இது வந்து ஆல்ரெடி வெந்த உருளைக்கிழங்குன்றதுனால நம்ம போட்டு ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது கூட நல்லா கலந்து விட்டுற போகிறோம். இந்த கீரை கூட இந்த உருளைக்கிழங்கு சேரும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த காம்பினேஷன் வந்து உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உருளைக்கிழங்கு நம்ம சேர்க்கறதுனால குழந்தைங்களுமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரை உருளைக்கிழங்கு ரெண்டுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இது.
இப்போது ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கலந்து நம்ம இறக்கிட்டோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது மாதிரி கலந்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதான், நமக்கு சூப்பரான இந்த கீரை உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் எப்படி வேணாலும் சொல்லலாம், மசியல் சொல்லலாம், தொக்குன்னு சொல்லிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். இது பார்த்திங்கன்னா பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக க்ரீனாக ரொம்பவே வந்து அட்ராக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கிறதுனால அதோடய ஃப்ளேவரும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, நம்ம சாதத்துக்கும் இது நல்லாயிருக்கும், டிஃபனுக்குமே சப்பாத்தி பூரி மாதிரி ஐட்டமுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.